வணக்கம் மக்களே. நெல்லை மாவட்டம் தமிழக அரசியல் களத்தில் ஒரு மிக முக்கியமான மாவட்டமாக பார்க்கப்படுது. பல்வேறு முக்கிய தலைவர்கள், சபாநாயகர்கள் போன்ற அந்தஸ்தில் அவங்கெல்லாம் இந்த நெல்லை மாவட்டத்தை சார்ந்தவர்கள். நெல்லையில் எந்த கட்சி ஜெயிக்குதோ அந்த கட்சி தான் மாநிலத்தில் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த நெல்லை மாவட்டத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சியுடைய வாரிசுகள் வந்து குறிவைத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் செய்திகள் வருது. ஆளும் தரப்புடைய வாரிசுகள், அதாவது ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்களுடைய வாரிசுகளும் அந்த நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்தவருடைய வாரிசுகளும் இந்த நெல்லை மாவட்டத்தில் சில முக்கியமான தொகுதிகளை குறிவைத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுது. ஒரே கட்சியை சேர்ந்தவருடைய இரண்டு வாரிசுகளுமே ஒரு தொகுதிக்கு குறிவைக்கக்கூடிய நிகழ்வுலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றிய கள ஆய்வை நம்ம எடுத்திருக்கோம். அதாவது அந்த கட்சியை தொடர்புடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களெல்லாம் நாம் தொடர்பு கொண்டு யார் யார் அந்தந்த தொகுதியில் போட்டி போட போகிறா, யார் யார் எந்தெந்த தொகுதியை செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிற செய்திகளை எடுத்துகிட்டு வந்து நம்ம நேயர்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த வீடியோவை போடுறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நெல்லை திமுகவிற்கு எப்போதுமே ஒரு தொல்லை அப்படின்னு தான் பார்க்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் திமுக 2021 ஆட்சியில் அமர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கு மேயராக இருந்த சரவணன் பல்வேறு சர்ச்சைகளுக்கு உட்பட்டு அவரை வந்து வெளியே அனுப்பணும் அப்படின்னு சொல்லி ஒரு விடாப்பிடியாக அந்த மாமன்ற உறுப்பினர்கள்லாம் போராட்டம்லாம் நடத்தி வெளிநடப்பு செய்து அவர் மீது நம்பிக்கை இல்லாத தீர்மானம்லாம் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவரை வெளியேற்றினாங்க. இப்படி ஆளும் தரப்புலேயே வந்து நெல்லை வந்து திமுகவிற்கு ஒரு எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாவட்டமாகத்தான் இருந்தது. அதாவது நெல்லை திமுகவிற்கு ஒரு தொல்லை அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. ஸோ இப்பேற்பட்ட நிலையில் நெல்லை மாவட்டத்தை ஆளும் திமுக தரப்பில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களுடைய வாரிசுகள் குறி வைத்திருக்காங்க. யார் யார் குறி வைத்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல்லையில் எம்பியாக இருந்த ஞான திரவியம் முன்னாள் எம்பியாக இருந்தார். பல்வேறு சர்ச்சைகளுக்கு பெயர் பெற்றவர், உங்களுக்கே தெரியும். அவர் வந்து சிஎஸ்ஐ, அதாவது சர்ச் ஆஃப் சவுத் இந்தியா அப்படிங்கிற ஒரு கிறிஸ்தவ பிரிவை சார்ந்தவர், ப்ராட்டஸ்டாண்ட்னு சொல்லுவாங்க, அதை சார்ந்தவர். அவர் வந்து அந்த லே செக்ரட்டரி, அந்த பிஷப் கூடலாம் நிறைய பிரச்சனைகள் வந்தது. அதெல்லாம் வந்து பரபரப்பாக மீடியாவில் வந்து அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த முன்னாள் எம்பியாக இருக்கக்கூடிய ஞான திரவியத்துடைய மகன் தினகரன் அவர்கள் வந்து நெல்லை மாவட்டத்தில் போட்டியிடணும் அப்படின்னு சொல்லி அவரும் நெல்லை தொகுதியை குறிவைத்திருக்கார். அதுவும் குறிப்பாக அவர் எந்த தொகுதியை குறிவைக்கிறார்னு பார்த்தீங்கன்னா, அம்பாசமுத்திரம் தொகுதியை வந்து ஞான திரவியத்துடைய மகன் தினகரன் வந்து குறிவைத்திருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஞான திரவியத்துடைய மகன் தினகரன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய அளவில் அந்த ராதாபுரம் பகுதியில் கல் குவாரிகளை நடத்தி வரக்கூடியவர். மிகப்பெரிய அளவில் கிரானைட் பிஸ்னஸ், இந்த எம் சாண்டு, பி சாண்டு போன்ற பல்வேறு மண் கிரானைட் வேலைகளில் அவர் செய்து கொண்டு வருகிறார். இவர் மீது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கெல்லாம் இருந்தது. அவர் எம்பியாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மேடையிலேயே வந்து அப்போது கலெக்டராக இருந்த விஷ்ணு அவர்களை வந்து இந்த குவாரிகளெல்லாம் திறந்து விடுங்க, கல் குவாரிகளெல்லாம் திறந்து விடுங்க, ஏன்னா அப்போதைய கலெக்டராக இருந்த விஷ்ணு வந்து அதுக்கு தடை விதித்தார். அவர் மேடையிலே வந்து ஒரு மிரட்டுற துணியில் பேசியிருந்தார். ஸோ இப்படி சர்ச்சைகளுக்கு உட்பட்டவர் தான் இந்த முன்னாள் எம்பியாக இருந்த ஞான திரவியம். இவருடைய மகன் தினகரன் வந்து நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் தொகுதியை குறிவைத்திருக்கிறார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதே அம்பாசமுத்திரம் தொகுதியை குறிவைத்திருப்பது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் சபாநாயகராக இருந்த ஆவுடையப்பன். தற்போது அவர் கிழக்கு மாவட்ட திமுகவுடைய கிழக்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறார். அவருடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா திரு பிரபாகரன். இவர் வந்து ஒரு வழக்கறிஞர். இவரும் வந்து தன்னுடைய தந்தை போட்டியிட்ட தொகுதி அப்படிங்கிற அந்த பாரம்பரியத்தை அடிப்படையில் இவருமே அம்பாசமுத்திரம் தொகுதியை குறிவைத்திருக்கிறார். தற்போது வந்து பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய தந்தையை தொடர்ந்து பல்வேறு பணிகளை வந்து செய்து, அதாவது ஒரு சின்ன ஒரு திருமண அழைப்பதில் கிடைச்சா கூட, இல்லை ஒரு கோயில் கொடை விழா, ஒரு கிறிஸ்தவ நிகழ்ச்சி, எதுவாக இருந்தாலும், ஒரு முஸ்லீம் சம்பந்தப்பட்ட எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அங்கு போய் அவர்களுக்கு வந்து தேவையானவற்றை செய்து கொடுப்பது, நற்பணிகளில் ஈடுபடுவது போன்ற பல்வேறு விஷயங்களை முன்னாள் சபாநாயகராக இருக்கக்கூடிய ஆவுடையப்பன் அவருடைய மகன் பிரபாகரன் வழக்கறிஞர் வந்து அங்கு வந்து அவருமே வந்து அங்கு வந்து குறிவைத்து அந்த தொகுதியை மையப்படுத்தி வந்து தன்னுடைய செயல்களை செய்து வருகிறார். மேலும் இந்த அம்பாசமுத்திரம் அப்படிங்கிற இந்த தொகுதிக்கு குறிவைத்தது யார் இப்போ பார்த்தீங்கன்னா தற்போது சபாநாயகராக இருக்கக்கூடிய திரு அப்பாவு. இவர் ராதாபுரம் தொகுதியுடைய எம்எல்ஏவாக இருக்கிறார். மேலும் இவர் சபாநாயகர் என்ற ஒரு கண்ணியமிக்க பதவியை வந்து வகித்து வருகிறார். இவருடைய மகன் திரு அலெக்ஸ் அப்பாவு அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்பாசமுத்திரம் தொகுதியை குறிவைத்திருப்பதாக செய்திகள் வருகிறது. பட் ஆனால் இதை பொறுத்தவரை இது ஒரு உறுதிப்படுத்தப்படாத செய்தியாக இருக்குது. ஏன் வந்து இவர் வந்து அங்கே போகிறாரு, இவர் தான் ராதாபுரத்தில் இருக்கலாமே, இவருடைய தந்தையார் போட்டியிட்ட தொகுதி தானே ராதாபுரம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். என்றால் மிகப்பெரிய அளவில் இந்த ராதாபுரம் பகுதிகளில் இந்த கல் குவாரிகள் செயல்பட்டு வருகின்றன. மிகப்பெரிய அளவில் அங்கிருந்து இந்த கற்கள் வெட்டி எடுக்கப்பட்டு, கனிம வளங்கள் வெட்டி எடுக்கப்பட்டு கேரளாவுக்கு மிகப்பெரிய டாரஸ் லாரிகள்லாம் அனுப்பப்படுது அப்படிங்கிற செய்திகள் உங்களுக்கு தெரியும். நீங்களும் அதற்குண்டான வீடியோ பார்த்துருங்க. ஸோ இந்த தொழில்களை இவர் செய்து வருவதாக ஒரு செய்திகள் வருகிறது. பட் அது எந்த அளவுக்கு உறுதின்னு தெரியல. பட் ஆனால் நெருப்பில்லாமல் புகையாது. ஸோ அந்த அடிப்படையில் இவர் மீது ஒரு மிகப்பெரிய அதிருப்தி இருக்குது. மேலும் தற்போது சபாநாயகராக இருக்கக்கூடிய அப்பாவுக்குமே அந்த தொகுதியில் அவருக்கு மேல் இருக்கக்கூடிய அந்த செல்வாக்கு அப்படிங்கிறது குறைந்து கொண்டு வருகிறது. மேலும் அப்பாவுக்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சபாநாயகராக கொடுத்துட்டாங்க, ஒரு பசை இல்லாத ஒரு பதவி, இந்த பதவியில் எதுவுமே செய்ய முடியாது, எந்த ஒரு விட்டமின் பாவையும் நம்ம சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு அதிருப்தி அவருக்கு இருந்தது. அவருமே அமைச்சர் பதவியெல்லாம் கேட்டதாக செய்திகள் வந்தது ஆரம்ப காலத்தில். பட் ஆனால் அவருக்கு அது கொடுக்கப்படவில்லை. ஸோ அவர் ஒரு அதிருப்தியிலே இருந்தார். ஸோ அவரும் அடுத்து நம்மால் அரசியலில் போட்டியிட முடியுமா, நம்மில் மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்குது அப்படிங்கிற காரணத்தை தன்னுடைய மகனை அரசியலில் முன்னிலைப்படுத்தணும் அப்படிங்கிறதமாக அவரும் தன்னுடைய மகனுக்கு சீட்டு வேண்டி தற்போதே திமுகவுடைய தலைமையை வந்து நெருக்கடி கொடுக்க ஆரம்பித்து விட்டதாக செய்திகள் வருது. ஸோ இப்படி தொடர்ச்சியாக வாரிசுகளின் அந்த டார்கெட்டாக நெல்லை மாவட்டம் தொடர்ச்சியாக இருந்து வருகிறது. ஏற்கனவே திமுக ஒரு வாரிசு கட்சி அப்படிங்கிற ஒரு பெயர் இருந்து கொண்டே தான் இருக்கு. ஆல்ரெடி திமுகவுடைய அமைச்சர்களுடைய மகன் KN Nehru, இப்படி தொடர்ச்சியாக ஐ பெரியசாமி போன்ற பல்வேறுடைய மகன்கள் தான் தற்போது அரசியலில் வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதே போல தான் திமுக அப்படின்னாலே ஒரு வாரிசு கட்சி அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை பொதுமக்கள் மத்தியில் ஏற்படுத்துவது, அதற்கு விதிவிலக்கு இல்லாமல் இந்த பிரமுகர்களும் வந்து அவருடைய மகன்களுக்கு நெல்லை மாவட்டத்தை குறிவைத்து சீட்டுகளை கேட்க தொடங்கிவிட்டனர்.
மிகவும் ஒரு நெருக்கடியில் திமுக தலைமை இருப்பதாக செய்திகள் வருது. மேலும் ஆளுகின்ற திமுக தரப்பு நெல்லை மாவட்டத்தை தன்னுடைய சொந்த கட்சிக்கே கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருந்தாலும் கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியும் நெல்லை மாவட்டத்தை இந்த தடவை வேண்டி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்பதாக செய்திகள் வருது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் திமுக தன்னுடைய நெல்லை மாவட்டத்தை வந்து மீண்டும் கைப்பற்றுமா, தன்னுடைய சொந்த கட்சி வேட்பாளர்களுக்கு திரும்ப கொடுக்குமா, அவருடைய வாரிசுகளுக்கு கொடுக்குமா, இல்லை கூட்டணி கட்சியினருக்கு விட்டு கொடுக்குமா அப்படிங்கிறத வரக்கூடிய காலங்களில் நம்ம தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.